கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சுழல் காற்றை போல கொடும் காற்றை போல போராட்டங்கள் நம்மை அழித்துவிட காத்துக் கொண்டிருக்கிறதோ? கலங்காதிருங்கள், கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். சங்கீதம் 55:8 தாவீது சொல்லுகிறார், பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்ளுவேன் என்றேன். அன்புக்குரியவர்களே, தைரியமாக விசுவாசத்தை முன்வைத்து அறிக்கையிட்டு சொல்லுகிறார், இந்த பெருங்காற்று என்னை பரத்தி என்னை உடைத்து என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இந்த புயல் என்னை அழிக்க முடியாது, நான் பெருங்காற்றை மேற்கொள்ளுவேன், புயலை மேற்கொள்ளுவேன், அதற்கு தப்பும்படி தீவிரம் அடைவேன். ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். புயல் காற்றை அடக்குகிறவர், பெருங்காற்றை அடக்குகிறவர். நான் நாடும் இடத்திலே, நான் சேர வேண்டிய துறைமுகத்திலே என்னை பத்திரமாய் கொண்டு சேர்க்கிற என்னுடைய அன்பு பாதுகாப்பாளர் என் பரம தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவர் ஆணித்தரமாய் விசுவாசித்து அறிக்கையிட்டு சொன்னதுனால அந்த பெருங்காற்று அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை, புயல் காற்று ஒன்றும் செய்ய முடியவில்லை. எந்த அளவுக்கு வேகமாய் அவைகள் அவரை தாக்க நினைத்ததோ அந்த அளவுக்கு அவர் கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தினால எல்லா காற்றுகளும் பின்வாங்கி போய்விட்டது. ஆமேன். ஒருவேளை இந்த காலை நேரத்திலே பல்வேறு விதமான காற்றுக்கள் உங்களை அடித்து துரத்தி கொண்டிருக்கிறதோ, அதனாலே உடைந்து விடுவேன், நொறுங்கி விடுவேன், வாழ்க்கை சின்ன பின்னமாகி போகும் என்று நீங்கள் பயந்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ? இல்லை, தாவீது கர்த்தரை பிடித்தது போல, விசுவாசத்தை அறிக்கை செய்தது போல நீங்கள் இந்த காலை வேளையிலே கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள், விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் தப்புவிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களை நிரப்பும். ஆமேன். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே பல்வேறு போராட்டங்களில் சிக்கி தவித்து பெருங்காற்றுக்குள் சிக்கி வேதனைப்படுவது போல கஷ்டப்படுகிற மக்கள் மேல இப்பொழுதும் உம்முடைய காருண்ய கரம், காற்றை அடக்குகிற கரம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.